உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். April மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை, அதாவது தமிழுக்கு பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரை, இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்த நிலையிலே பெயர்ச்சியாகி இருக்கின்றது, எப்படி நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்திலே இருக்கின்றதா என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதன்படி நாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தினுடைய பலன்களை விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சிலருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும், சிலருக்கு ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலை இருக்கும் பட்சத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் கூறுகின்ற விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையாக நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அதே போன்று சாதகமாக உள்ளவர்கள் தாராளமாக நீங்கள் காரியங்களிலே இறங்கி செயலாற்றி வெற்றி பெற்று கொள்ள வேண்டும். என்றால் நேரங்கள் கைகூடி வரும்பொழுதே நாம் சாதித்து கொள்ள வேண்டும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அதனால் நம்மளுக்கு நேரம் நன்றாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் தாராளமாக நீங்கள் நினைக்கின்ற காரியங்களிலே தாராளமாக செயல்பட்டு அதனுடைய பயனை அடைந்து கொள்ளலாம். இப்போ இந்த மாதத்திலே உள்ள முக்கிய நாட்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். April மாதம் மூன்றாம் தேதி மாத சிவராத்திரி தினமாக வருகின்றது. நான்காம் தேதி சர்வ அமாவாசை தினம். ஒன்பதாம் தேதி சதுர்த்தி விரதம். பத்தாம் தேதி வளர்புரை சுப முகூர்த்த நாள். பதினோராம் தேதி சஷ்டி விரதம். பன்னிரெண்டாம் தேதி சுப முகூர்த்த நாள். பதினாலாம் தேதி நமது தமிழ் வருடப்பருப்பு சித்திரை ஒன்றாம் நாள். மிகவும் கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நமது பண்பாடுகளை போற்றி உலகிற்கு தெரியும்படியாக நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள். தீபாவளியை விட நாம் முக்கியமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள் தமிழ் வருடப்பிறப்பு. April மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே புத்தாடை உடுத்தி, குளித்து முடித்து புத்தாடை உடுத்தி தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இந்த ஆண்டு நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேபோன்று April மாதம் பதினேழாம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் பதினெட்டாம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி விரதம், April இருபத்தி ரெண்டு தேய்பிறை முகூர்த்த நாள், April இருபத்தி ஆறாம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த மாதத்திலே கிரகங்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருந்தாலும் நாமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தேவை. அதேபோன்று சாதகமற்ற சூழ்நிலை இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னவென்றால் கிரகங்கள் தான் நமக்கு அனைத்துமே கொடுக்கின்றது. அப்படி இருக்கையிலே சாதகமற்ற சூழ்நிலையிலே இருக்கின்ற கிரகங்களுக்கு நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் அந்த பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் பாதகமான சூழ்நிலை இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். சற்று தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு சிறப்பாகும். வழக்கம்போல் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களது உங்களது ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி என்னிடத்தில் ஜாதகத்தை பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதற்குரிய காணிக்கை என்ன விவரம் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இப்பொழுது நிறைய பேர் என்னிடத்திலே ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே நிறைய பேர் கேட்கின்றார்கள். தாராளமாக நான் இப்பொழுது தபால் வழி கல்வி என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோன்று இப்போ நான் பாடங்களை தபால் வழியிலே அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக என்னிடத்தில் நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நமது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன்களை நான் வழங்குகின்றேன். கடக ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். உங்களது ராசிநாதன் நிலையற்ற தன்மையிலே சுழன்று கொண்டே இருக்கக்கூடியவர். அதனால் இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரனை நாம் கணக்கிட்டு தின பலன்கள் சொல்லலாம், வார பலன்கள் சொல்லலாம். மாத பலன்கள் சொல்லும் பொழுது மற்ற கிரகங்கள் எப்படி நம்மளுக்கு சாதகமாக இருக்கின்றது என்பதை அறிந்து கொண்டு நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அப்படி பார்க்கின்ற பொழுது கடகராசியில் இருந்த அந்த ராகு என்பவர் வெளியேறி நம்மளுக்கு மிகச் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கிவிட்டார். ஏனென்றால் கடந்த காலங்களிலே ராகு உங்களுக்கு மிக தொல்லையிலே கொடுத்து வந்தார். இப்போ அவர் அந்த நிலையிலிருந்து மாறி நமக்கு சாதகமான சூழ்நிலையை வந்து அமர்ந்து விட்டார். இப்பொழுது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது.
அதே போன்று அந்த கடக ராசிக்கு இரண்டு குடை என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்பொழுது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். திரிகோணஸ்தானம். அதே போன்று ஒன்பதாம் இடம் என்பது தந்தைக்குரிய வீடு, குலதெய்வத்திற்குரிய வீடு. அந்த இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். நிச்சயமாக குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்திலே ஒரு நல்ல நிலை ஏற்படும், தெய்வீகம் ஏற்படும். குடும்பத்திலே தெய்வீகம் சார்ந்த விஷயங்களிலே அதிக நாட்டம் இருக்கும். சிலர் கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவார்கள். குலதெய்வ வழிபாடும் சிலர் செய்வார்கள். இப்படி ஒரு நல்ல சூழ்நிலை இந்த மாதத்திலே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று உங்கள் ராசிக்கு இப்பொழுது எந்த விதமான பாவ கிரகங்களும் பார்வைகளும் இல்லை. ஆனால் நிச்சயமாக ஒரு காரியங்களை ஈடுபடுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் தாராளமாக ஈடுபட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இருப்பினும் சில கிரகங்கள் சாதகமற்ற சூழ்நிலையிலே உருவாகும் நேரத்தை நாம் குறிப்பிடும் பொழுது அதை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. அதே போன்று உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் அவர்தான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் அதிகாரியாக வருகின்றார். அந்த புதன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே எட்டாம் தேதி வரை அமர்ந்திருக்கின்றார். இந்த எட்டாம் தேதி வரை உங்களது இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பும் உருவாகும். அதுவரை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏதேனும் முக்கிய விஷயங்களை கலந்து ஆலோசிப்பதற்கு எட்டாம் தேதி வரை உங்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலியமாக மட்டும் கலந்து ஆலோசிப்பதற்கு ஒரு நல்ல நேரம் இல்லை. அதனால் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. எட்டாம் தேதிக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் இளைய சகோதர சகோதரி மூலியமாக உங்களுக்கு நிறைய நன்மையான காரியங்கள் வந்து சேரும். அதுபோன்று எட்டாம் இடத்திலே புதன் அமர்ந்திருப்பது நமக்கு ஏதேனும் தன்மானத்திலே இழுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புத்திசாலித்தனத்திலே ஏதேனும் கோட்டை விட்டு விடக்கூடாது. சிறிய மறதியோ அசதியோ கூட பெரிய இழப்பை ஏற்படுத்திவிடும். எப்பொழுதுமே கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். நான்கு கூடையவன் சுக்கிரன் தாய்க்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர். அவரும் எட்டாம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். சுக்கிரன் April பதினாறாம் தேதி வரை எட்டாம் இடத்திலே இருக்கின்றார். தாயார் மற்றும் தாய் வழி உறவுகளிடத்திலும் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும். இந்த பதினாறாம் தேதி வரை அவர்களிடத்திலும் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது, வார்த்தைகளிலே கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. பிரச்சனையில் வளர்த்து விடக்கூடாது. மாணவ மாணவிகள் பதினாறாம் தேதி வரை எச்சரிக்கையாக படிக்க வேண்டும். மறதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
கவனத்தை வேறு பக்கம் சிதறவிடக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. எனவே பரீட்சை நேரம் என்பதால் நான் இதை எச்சரிக்கைப்படுத்துகின்றேன். கவனத்தை சிதறவிடாமல் படிப்பிலே கவனம் செலுத்தி நீங்கள் பரீட்சை எழுத வேண்டும். முக்கியமான காலகட்டம் இது. முழு ஆண்டு தேர்வு நேரம் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். மாணவ மாணவிகள் கவனமாக இருப்பது நல்லது. பதினாறாம் தேதிக்கு மேலே மிகவும் சாதகமான சூழ்நிலை உருவாகிவிடும். அதுவரை சற்று கவனமாக இருந்தால் போதும். அதே போன்று ஐந்து குடைவன் புத்திரஸ்தான அதிபதி செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே போய் அமர்ந்திருக்கின்றார். ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றார். உங்களது பிள்ளைகள் இப்பொழுது உற்சாகமாக இருப்பார்கள், திறம்பட செயல்படுவார்கள், அதிவேகமாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் எல்லென்றால் எண்ணெயாக இருப்பார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று இந்த மாதம் முழுவதுமே அவர்கள் ஒரு அதிவேகத்துடன் செயல்படுவார்கள், சிறப்பான சிந்தனையுடன் செயல்படுவார்கள். நல்ல ஆரோக்கியம் இருக்கும், உடல் நலம் நன்றாக இருக்கும். மிதவேகம் மிக நன்று என்பது போன்று அதிவேகம் ஆபத்து என்பதை சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று நீங்கள் எச்சரிக்கையும் படுத்த வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்த வேண்டும். அதிக உற்சாகம் நம்மளுக்கு ஏதேனும் ஒரு கவனக்குறைவை ஏற்படுத்திவிடும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரத்திலே ஆறாம் இடத்திலே ஆறு கூடை வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றார். எதிர்ப்புகள் குறையும், கடன் குறையும், ஏதேனும் சுப செலவுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பத்தாம் தேதிக்கு மேலே ஆறு கூடை வக்கரகதி அடைந்து பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றார். ஏற்கனவே சனி வேறு அங்கு அமர்ந்திருக்கின்றார். ஏழு கூடையவன் களத்திரக்காரகன் அங்கு வந்து அமர்ந்திருக்கின்றார். களத்திரக்காரர்கள் மூலியமாக, அதாவது உங்கள் இல்லற துணை என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்குரிய கிரகம் ஆறாம் இடத்தில் அமர்வது ஒரு ஒற்றுமையை குலைக்கும் சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அவர்கள் மூலியமாக நிறைய செலவுகளை ஏற்படுத்தும். ஏதேனும் ஒரு சுப செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் சுப செலவுகள் என்றால் தாராளமாக செய்து கொள்ளுங்கள். விரை செலவுகளாக இருந்தால் தவிர்த்து விடுவது நல்லது. பத்தாம் தேதிக்கு மேலே குரு வக்ரகதி அடைந்து உங்கள் இல்லறத்துணையில் அமர்வார். அதுபோன்று பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். அது அவ்வளவு நல்லது அல்ல. ஐந்தாம் பார்வையாக உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார். பத்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் தொழில் ரீதியாகவும் கவனமாக இருக்க வேண்டும். செலவினங்களிலும் கவனம் தேவை. தொழில் ரீதியாக யார் என்ன சொன்னாலும் நம்பிவிடக்கூடாது. எங்கே கையெழுத்து கேட்டாலும் போட்டுவிடக்கூடாது. கவனமாக அலசி ஆராய்ந்து தெரிந்த பின்பு நீங்கள் அதிலே கையொப்பம் இடுவது நல்லது. தொழில் ரீதியாக நன்றாக சோதனை செய்த பின்பு நீங்கள் ஆலோசனை செய்வது நல்லது.
ஏதேனும் எதர்ச்சியாக இருந்து நீங்கள் கவனக்குறைவாக இருந்து நீங்கள் ஏதாவது செய்துவிட்டால் அது உங்களுக்கு ஒரு பேரிழப்பை ஏற்படுத்திவிடும். கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போன்று எட்டுக்குடையவன் சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். இதுவரை உடல்நலத்திலே உங்களுக்கு சில குறைபாடுகள் இருந்து வந்தாலும் கூட கேதுவினுடைய ஆதிக்க சக்தி மற்றும் குருவினுடைய ஆதிக்க சக்தி உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை விளங்கி கொண்டிருப்பதால் நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் மேம்படும், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மருந்துகளை இப்பொழுது சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதே போன்று ஒன்பது குடை என்று சொல்லக்கூடிய குரு தகப்பனுக்குரிய கிரகம் ஒன்பதாம் இடத்திலே ஆட்சி பெற்ற நிலையிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதுவும் உங்களுக்கு சாதகமான தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு பத்தாம் தேதி வரை மிகச் சாதகமாக செயல்படுவார்கள். பத்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் சற்று கவனமாக கையாள்வது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் கருத்துக்களை ஆலோசனை செய்யக்கூடாது. அதே போன்று இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் அமர்வதால் இந்த கடகராசி நண்பர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அரசு துறை, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். நல்ல முன்னேற்றம், சம்பள உயர்வு, ஏதேனும் இடமாறுதல் என்று விரும்புபவர்களுக்கு கிடைக்கும். இப்படி நல்ல ஒரு விரும்பியதை அடையக்கூடிய அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல சாதகமான நேரமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே குரு வக்கரகதி அடைகின்ற காலங்களிலே நீதித்துறையை சார்ந்தவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பத்தாம் தேதிக்கு மேலே தேவையில்லாத விஷயங்களிலே நீங்கள் தலையிட வேண்டாம். நீதித்துறையில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நீதித்துறையில் இருப்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மேல் அதிகாரிகளிடத்திலே கண்டிப்புகளுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏதேனும் ஒரு தவறான விஷயங்களில் தலையிட்டு அவப்பெயரை தேடிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்படி ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் பாதிப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும். கவனமாக இருப்பது உங்களுக்கு மிக நல்லது. தொழில் ரீதியாக அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு சாதகமான சூழ்நிலையை விளங்கும். எச்சரிக்கையுடன் இருந்தால் அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் இந்த மாதம் முழுவதுமே ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக விளங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். லாபம் நிச்சயமாக உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. என்றால் தொழிற்சானாதிபதியே லாபத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். நிச்சயமாக உங்களுக்கு லாபம் உறுதி செய்யப்படும். இந்த லாபத்தில் வரக்கூடிய தொகையானது குறிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு அதிகமாக செலவு செய்வீர்கள். அது மிகவும் சக சந்தோஷமான மகிழ்ச்சியான செலவுகளாக இருக்கும். பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. கவனமாக இருந்தால் அனைத்துமே வெற்றியாக மாறும் என்பதை தெரிவித்து முடிக்கின்றேன். வணக்கம். இப்பொழுது கடகராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்திலே உங்களுக்கு சந்திராசிரமம் எப்பொழுது வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். கடகராசிக்கு இந்த மாதத்தில் இரண்டு முறை உங்களுக்கு சந்திராசிரமம் வருகின்றது. அந்த நாட்களை என்ன என்பதை காண்போம்.
ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூணாம் தேதி இரவு ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் முப்பதாம் தேதி இரவு நாலு மணி, அதாவது அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரங்களிலே நீங்கள் சற்று கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.